தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு எலெக்ஷன் நடக்கிற டைமில் அது கோயமுத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது அது எதுக்கும் செவி சாய்க்காம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கல் எடுத்து காமிக்கிறது ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறது இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஒரு கவன ஈர்ப்புக்காக தேவையில்லாத பல விஷயங்களை பண்ணிகிட்ருக்கார் அவராக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி ஸ்டாலின் இருந்தாலும் சரி அவர் சார்ந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி நாங்கள் என்ன கேட்குறோன்னா கோவை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மோட்டர் இண்டஸ்ட்ரி பம்ப் இண்டஸ்ட்ரி ஃபவுண்ட்ரி எம்எஸ்எம்இ அதாவது சிறு குறு தொழில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ நம்ம கணபதி அந்த ஏரியாவில் எடுத்தீங்கன்னா குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க அங்கே வந்து ஒரு காலத்தில் தொழில் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது இப்போ ரொம்ப சிரமப்படுறாங்க ரொம்ப வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஸ்கிராப்பை நோக்கி போகிற மாதிரி இருக்கு இது ஏன் நாங்கள் வந்து ஒரு முக்கியமான இஷ்யூவாக எடுத்துகிட்டு வரோன்னா இப்போ ஈரோட்டில் மஞ்சள் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க ஈரோடு மஞ்சள் இங்கே உடனே வளர்க்க முடியுமா முடியாது நம்ம ஊரில் இருக்கிற இந்த குட்டி ஜப்பானை ஈரோட்டில் உடனே கிரியேட் பண்ண முடியுமான்னா முடியாது அதாவது லோக்கல் எக்கானமி அப்படின்னு சொல்லுவாங்க அந்தந்த ஊருக்கு இருக்கக்கூடிய ரூட்டாக இருக்கக்கூடிய தொழில்கள் அதுதான் அந்த ஊரை வளமையாக்கி அங்கே இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி அதில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற விஷயங்கள் இப்போ இந்த சிறு குறு தொழில்கள் அது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும்னா இப்போ கணப நம்ம ஆவரம்பாளையா கணபதி ஏரியால பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ரூம்லேயே லேட்டை போட்டு ஜாப் ஆர்டர் எடுத்து அது மூலமா நிறைய அவங்க குடும்பத்தையே நடத்திட்டு இருப்பாங்க இந்த நிலைமை ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு இப்போ எஸ்பெஷலி திமுக இபி பில்லை அதிகப்படுத்தி அது மட்டும் இல்லாம பீ கவர் அப்படின்னு சொல்றத நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி பீக் கவர் சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணி இது மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குறாங்க சிரமத்தை கொடுக்குறாங்க இது மூலமாக அவங்களால எப்பவும் தொழில் பண்ணுற மாதிரி முதல் மாதிரி ஃப்ரீயாக தொழில் பண்ண முடியல இது ஒரு சைடு வந்து திமுக கொடுக்குது இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு பாஜக ஒரு ஜாப் ஆர்டர் எடுத்து பண்ணுறவங்களுக்கு கூட பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி கட்டணும்னு சொல்லுது அவங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஜாப் ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு ஐம்பது பைசா கிடைக்கும் இது அஞ்சு ரூபா ஜாபாரில் எடுத்து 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 சேர்த்து அதில் வர ஐம்பது வீசா சேர்த்தா மளிகை சாமானை வாங்குறது வீட்டை காப்பாற்றுறது குழந்தைகள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது இந்த மாதிரியான அடிப்படை தேவைகள் அனைத்தையும் அவங்க பண்ணுவாங்க இப்போ அதில் வந்து நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னா ரொம்ப சிரமம் ரொம்ப கஷ்டம் இதை வந்து இபி சம்மந்தமாகவும் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த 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 ஏரியாவில் இருக்க அனைவரும் வந்து எங்களோட நிறையா நேர்ந்து கலந்து இந்த ஊருக்காரன் பேசியிருக்காங்க இபி சம்மந்தமாகவும் வந்து நிறைய மனுக்கள் அவங்க வந்து கொடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாலின் அவரை வந்து யாருனாலும் இப்போ பார்க்க கூட முடியாது அவர் அப்படி தான் ஒரு ரொம்ப அவங்க நெருங்கிய ஆள்கள் தான் பார்க்க முடியிற மாதிரி தான் இருக்கார் அவர் வந்து எதுவும் செவி சாய்க்கலை இப்படி விஸ் டிசைன் டிசைனாக ஃபோட்டோ காமிச்சிட்ருக்குற கல்லை காமிச்சிட்ருக்குற உதயநிதி ஸ்டாலினும் வந்து செவி சாய்க்கலை அவங்க அமைச்சர்கள் யாரும் செவி சாய்க்கலை ஒன்றும் பெருசாக எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை இதனால தொழில் இந்த இடத்துல பாதிக்கப்படுது இது அதிமுக ஆட்சியில் இப்படி இருந்துச்சானா இல்லை அது எஸ்பெஷலி இந்த பல்லடம் சைடெலாம் பார்த்திங்கன்னா விசைத்தறி அப்படின்னு சொல்லக்கூடியது அம்மா ஆட்சியில் எடப்பாடியார் ஆட்சியிலலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பில்லும் வந்து அவ்வளோ ஏற்றல அவங்களுக்குக்கான காண பீக் அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இன்றைக்கி அதெல்லாம் நிறைய அதாவது ஐம்பது சதவீத ப்ரொடக்ஷனே குறைக்கிறாங்க அப்படின்னு வருது குஜராத் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா எடுத்துட்டிங்கன்னா அங்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து அலவன்ஸ் கொடுக்குது அந்த அலவன்ஸ் வச்சு அவங்க பண்ணுறாங்க இவங்களை இந்த சிறு குறு தொழில் இருக்கிறவங்க இவங்களுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம் இந்த நேரத்தில் மெயினாக இதெல்லாம் இப்போ நிதியாக இருக்கட்டும் இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு ஒரே ஒரு ஹாட்லைன் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன் இந்த விஷயத்துக்காக மூணு வருஷமாக பாஜக என்ன பண்ணிச்சு திமுக என்ன பண்ணிச்சுன்னா ஒன்றுமே பண்ணல அப்சல்யூட்லி நில் ஜீரோ கோயம்புத்தூருக்குன்னு ஒரு டெவலப்மெண்ட் கூட கொண்டு வரவே இல்லை ரெண்டு பேருமே கொண்டு வரல ஒரு ஹாட்லைன் இருக்குதுன்னு சொல்கிறவர் மூணு வருஷமாக அவர் இருக்கார் தலைவராக மாநில தலைவராக இருக்காரு ஆனாலும் ஏன்னா அவர் எம்பி ஆனாதான் அவங்க மோடி அவர்கள் வந்து ஃபோன் எடுப்பாரா இல்லை இல்லை இங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க எத்தனையோ முறை போய் கொடுத்தங்க அதெல்லாம் வாங்கிட்டாங்க அப்ளிகேஷன்லாம் ஆனால் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிறாங்க அப்போ மூணு வருஷமாக நீங்கள் அப்ளிகேஷன் அது இதெல்லாம் வாங்கி எந்தமே உங்கள் நீங்கள் அந்த ஹாட்லைன் அதுன்னு சொல்கிறீங்களோ அப்படி சொல்லி உங்களால் வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் இங்கே இருக்கிற மக்களுக்கு சிறு குறு தொழில் கொண்டு வர நான் இப்போ நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் நீங்கள் சொல்கிறது அப்பட்டமான பொய் இதையெல்லாம் தாண்டி கோயம்புத்தூருக்கு நம்ம வந்து எடப்பாடியார் அவர்களும் மாண்பு எஸ்பி வேலுமணியன் அவர்களும் ஸ்மார்ட் சிட்டியாக இருக்கும் பாலங்களாக இருக்கும் லேக்காக இருக்கும் இதெல்லாம் இவ்வளோ பண்ணியிருக்கோம் இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் வந்து இதை கொச்சைப்படுத்துகிற மாதிரி என்ன சொல்கிறாரு அண்ணாமலை நாற்பது பர்சன்ட் கரப்ஷன் அப்படின்னு சொல்கிறார் நான் என்ன கேட்குறேன்னா ஏசியாவிலேயே எப்படிங்க ஆசியாவிலேயே கோயம்புத்தூரோட ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து ரொம்ப கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட் நல்லா இருக்கு நம்பர் ஒன்னா இருக்குன்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்தது மத்திய அரசு அதே மாதிரி உள்ளாட்சி துறையில இவ்வளவு நல்லா கோயம்புத்தூர்ல ஸ்மார்ட் சிட்டி இதெல்லாம் யூஸ் பண்ணி உள்ளாட்சி துறையில நல்லா பண்ணதுக்கு நூத்தி நாற்பத்தி மூணு விருதுகளை கொடுத்தது மத்திய அரசு அது எப்படிங்க நீங்க நாற்பது பர்சன்ட் கமிஷன் வாங்குற ஒருத்தருக்கு விருது கொடுப்பீங்க இது எப்படிங்க சாத்தியம் அப்ப நீங்க எனக்கு காசு வாங்கிட்டு விருது கொடுப்பீங்களா இது வந்து முற்றிலும் தவறு அதாவது அண்ணாமலை வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார் நான் பர்சனலாக எதுவும் பேச தான் பார்த்தேன் ஆனால் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் ஹேபிச்சுவல் லையர்னா என்னென்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் ஒன்று இருபதாயிரம் புக் படித்தேன் பதிமூணு பதினாலாயிரம் நாட்கள் வளர்ந்துட்டு இருபதாயிரம் புக் படிக்க முடியாது பொய் நம்பர் ரெண்டு இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது இப்போ மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க பொய் நம்பர் மூணு எங்கள் அப்பா வந்து எனக்கு கோட்டாவில் வாங்கி கொடுத்தேன் ரெண்டு நாள் மட்டும் சொல்லி இங்கே இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் கூட அதை ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி சொன்னீங்க நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம் பட் அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னா அவர் ஒரு விஷயத்தை சொன்னால் அவரு தான் அதை ப்ரூவ் பண்ணணும் மீடியா துறை நண்பர்கள் வந்து போய் செக் பண்ணி சொல்ல முடியுமா அதை தாண்டி கேள்வி கேட்ட கூட நான் பார்த்தேன் இந்த டாக்குமெண்ட் தெரியுமா அந்த டாக்குமெண்ட் தெரியுமா இது இந்த இந்த பாலிசி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்ரெஸிவாக பேசிகிட்டு இருந்தார் ஸோ அதனால் இந்த மாதிரி பொய் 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 அண்ணாமலைனா பொய் பொயின்னா அண்ணாமலை இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு அவர் என்ன நினச்சிக்கிறாங்க நான் என்ன வேணால் சொல்லிக்கலாம் எப்போ வேணால் சொல்லிக்கலாம் அதுக்கப்புறம் சொல்லிட்டு கடந்து போயிடலாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க அதுக்கு மீறி கேள்வி கேட்டால் மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிற நிலையில் தான் அவர் இருக்கார் இப்படிப்பட்ட ஒருவருனால கண்டிப்பாக கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் போட்டு வரவே முடியாது அப்படிங்கிறத நூறு சதவீதம் மக்களே நம்புகிறாங்க இப்போ நீங்கள் தான் கேள்வி கட்டுந்தான் கேள்வி சார் இன்னைக்கு வந்து என்ன வேட்புமனு வந்து நிறைய சர்ச்சைகள் வந்தது திருப்பி வந்த முதல்ல வந்து நான் ஜுடிஷியலுக்கு பதிலாக வந்து ஜுடிஷியல் நீதிமன்றம் பண்ணியிருந்தாங்க இப்போ என்னன்னா அஞ்சு மணிக்கு மேலே வேண்டேன்னா வேற ஒரு இதை வேண்டனா மாவட்ட வெளியிட்டு இருக்காரு அதை பத்தி சொல்கிறேங்க அதை பத்தி அட்வொகேட் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு எங்களோட கட்சியோட வழக்கறிஞர் பேட்டி கொடுத்துருக்காரு அவர் மறுபடியும் கூட சொல்லுவாரு ஏன்னா அவரோட கவனம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இல்லை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு நான் வந்து விருப்பம் இல்லாமரு அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு ஆஹ் சாமி கும்பிடலன்னு சொன்னாரு இந்த மாதிரி கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் தான் ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் பேசிட்டு இருக்காரு இப்போ கூட இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ ரொம்ப ஒரு கிளீன் மாதிரி தான் நான் சொன்னேன் நான் ஆக்கப்பூர்வமாக தான் பண்ணணும் ஆக்கப்பூர்வமாக தான் பேசணும்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூரோட வளர்ச்சியை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன் இருந்தாலும் அண்ணாமலை அவர்களின் நடத்தையும் அவர் கேட்கும் கேள்விகளும் நாங்கள் ஃபோர்ஸ் ஃபுல்லாக அவரோட பர்ஸ்னல் டீட்டெயில்ஸ் பர்சனல் டீட்டெயில்ஸ்னால் அவர் செய்யும் தவறு ரிவீல் பண்ணிதான் ஆகணும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு க்ளீன் ஸ்லேட் மாதிரி சொல்கிறாரு இப்போ மணல் சம்மந்தமாக ஒரு ரைட் நடந்தது அதில் வந்து அந்த டைரியில் அஞ்சு கோடி ரூபா அண்ணாமலை அவர்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கறதாக எழுதிட்ருது இது வந்து அந்த ரைடில் கையில் பிடிப்பட்ட இது ஆமாம் சார் கரிகாலன் பற்றி ரைட் எஸ்ஆரை பற்றியோ கரிகாலன் பற்றி இது வரைக்கும் பேசுனதில்ல எஸ்பெஷலி சுகம் அகர்வால் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் டிடியா அதில் இருந்தவர் அது வந்து ரொம்ப நேரமே இல்லை அதை அது ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த டைரியில் அந்த இது இருந்தது அவர் வந்து ரிமூவ் பண்ணல அதனால அவர் இங்கேருந்து டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி இது மட்டும் இல்லை இப்போ கூட எனக்கு கேள்விப்படுறது நான் கேள்விப்படுறது நான் சொல்கிறேன் எனக்கு தெரியாது உண்மைன்னு நீங்கள் அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் சர்க்கிளே மிஸ் ரைட்டா அஞ்சு கோடி ரூபா மாதம் மாதம் வருது அஞ்சு கோடி ரூபாய் கொண்டு வந்து உட்காந்துருக்குறாங்க கோயம்புத்தூரில் கொடுக்கறக்கு இப்படி அதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றேன் இவர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனேயே இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க பேசினாங்க என்ன காரணம்னா ஒரு தடவை யாத்திரை நடத்துற அது நடத்துகிறேன்னு சொல்லிட்டு எல்லா இண்டஸ்ட்ரியல்ஸ்கிட்டையும் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு எக்ராஸ் தமிழ்நாடு நிறைய வசூல் இப்போ இங்க வேட்பாளர் ஆனதுக்கு அப்புறமும் நிறைய பேர்கிட்ட கால் பண்ணி வசூல் பண்ணி இது வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி வசூல் ராஜா எம்பிஏ அப்படின்னு தான் சொல்லணும் அந்த மாதிரி ஒரு நிலைமை இங்க இருக்கு ஸோ அதனால அவர் வந்து ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு அதுவும் இப்படி வசூல் பண்ணிவிட்டு கோயமுத்தூர் போட வளர்ச்சியை பற்றியும் பேசாமல் சம்பந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறத இன்னையோடு நிறுத்திக்கணும் ஏன்னா இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் இப்போ யார்கிட்ட என்ன வசூல் பண்ணியிருக்காங்க என்ன எதுன்னு ஆதங்கப்பட்ட டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியும் அவர் வேணும்னா கேஸ் கூட என் மேலே போட சொல்லுங்க கேஸ் போட சொல்லுன்னு கோர்ட்டில் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்க இருக்கு என்ன டீட்டெயில்ஸ் யாருகிட்ட எல்லாம் பேசினார் என்னென்ன டீட்டெயில்ஸ் கூட நம்ம கொடுக்குறோம் சோ அதனால நான் என்ன சொல்றேன்னா அண்ணாமலை நீங்க வந்துட்டு அப்புறம் அப்புறம் திடீர்னு என்ன பண்றது சரி இவரை வர சொல்லுங்க எங்க மாண்ம எஸ்பி வேலுமணி அண்ணவர்கள்ட்ட இந்த கேள்வி கேட்கிற அந்த கேள்வி கேட்கிற அவரு வந்து நாலு முறை எம்எல்ஏ ரெண்டு முறை அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு வந்து கோவை மட்டும் இல்லாம இங்க இருக்கிற அஞ்சு எம்பி தொகுதி இந்த கொங்கு மண்டலத்தையே ஃபுல்லா அவர் இன்சார்ஜ் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு அது மட்டும் இல்லாம அவரு வந்து எத்தனை வருஷமா அரசியல் இருக்காரு இவர் இப்ப எப்ப பாஜக வந்து எத்தனை நாள் ஆச்சுங்க மூணு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் முன்னாடி பேராஷூட்லேருந்து குறிச்ச மாதிரி ஏதோ ரெக்கமெண்டேஷன்ல வந்தார் அதுவும் நமக்கெல்லாம் தெரியும் ரஜினி கட்சி ஆரம்பித்தா கூட போகலாம் அப்படிங்கிறக்கா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு அவர் ரஜினி கட்சி ஆரம்பிக்கலன்னா என்ன பண்ணுறேன்னு தெரியல அதுக்கப்புறம் இப்படி மாதிரி உள்ளே வந்து இந்த இடத்துல ஒரு போஸ்ட் வாங்கி இப்படி வந்தவர் தான் நீங்கள் வந்து ஒரு முப்பத்தெட்டு வயது இளைஞர் பிஇஎம்பியே படிச்சிருக்கீங்க நானும் ஒரு முப்பத்தாறு வயது இளைஞர் பிஇஎம்பிஏ படிச்சிருக்கேன் எதா கேள்வின்னா என்கிட்ட கேளுங்க நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன் நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்கள் திரும்பவும் சொல்கிறேன் பர்சனலா அட்டாக் பண்ணணுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது கோயம்புத்தூர் பத்தி பேசுவோம் கோயம்புத்தூர் மக்களுக்கு என்ன தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க சும்மா எதுக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள் ஓகே சிங்கே ராமச்சந்திரன் இருக்காரு அவர் வந்தாருன்னா என்னெல்லாம் நமக்கு பண்ணுவார் கோயம்புத்தூர் அவர் எம்பி ஆந்த எப்படி வளரும் நம்ம கஷ்டங்கள் எப்படி குறையும் இதுதான் மக்கள் மனசுல இருக்கு அதை தான் ஃபோக்கஸ் பண்ணும் அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக உதயநிதி ஸ்டாலின் டிராமா அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலுமே போதை பொருள் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகவும் மன வருத்தத்துக்குரிய விஷயம் ஏன்னா ஒரு பெண் இன்னைக்கு வந்து நிறைய கெமிக்கல் சாப்பிட்றோம் அது சாப்பிட்றோம் இது சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு ஃபர்ட்டிலிட்டி இஷ்யூஸே நிறையா இருக்குது நம்ம நாட்டில் நிறைய ஃபர்ட்டிலிட்டி சென்டர்ஸில் போய் மக்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவு இருக்குது கெமிக்கல் ஃபுட் இதெல்லாம் நிறைய சாப்பிட்றோம் அதையும் தாண்டி ஒருத்தன் வந்து ஒரு ஒரு வாய்ப்பு கிடச்சி ஒரு அனுகிரகத்தால் அவங்க வந்து சம் ஒன் கன்சீவ்ஸ் அவங்க ஒரு பெண் வந்து ஒன்பது மாதம் எத்தனையோ சிரமங்களை கோத்ரூவ் பண்ணி தான் ஒரு குழந்தைய வந்து வெளிக்கொண்டு வர்றாங்க உயிர் போய் உயிர் வர்ற மாதிரி தான் அதுக்கப்புறம் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு பேரண்டா இருந்து அந்த குழந்தைய எனக்கும் ஒரு ரெண்டு வயசுல ஒரு பையன் இருக்கு இங்கே இருக்கிற நிறைய பேர் குழந்தைகள் இருக்குன்னா சொல்றேன் அந்த பையனை வந்து அவர் பொண்ணை வந்து வளர்த்து தாராட்டி சூருட்டி ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசு ஸ்கூலுக்கு சேர்த்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு டியூஷனுக்கு அனுப்பி அதுக்கப்புறம் நல்ல காலேஜ் சேர்த்து வளர்த்து அப்பா நம்மளுக்கு அப்புறமா வந்து நல்லா இருப்பான் எப்படியோ ஒரு பையனையோ பொண்ணையோ நல்லா வளர்த்துக்கிட்டேங்கிறது உண்மையா சொல்கிறேன் நான் அதாவது எனக்கு எங்கள் அம்மா அப்பாவோட அருமை வந்து நான் பேரண்ட் ஆனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது உண்மையாலுமே அது ஒரு தியாகம் ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படி வளர்ந்து வர்ற சமுதாயத்தில் நம்ம என்ன நம்பி போறோம் நல்லா இருப்பாங்க ஃப்யூச்சர்ல நினைச்சு தாங்க பண்ணுறோம் நல்லா இருக்கணும் தாங்க நம்ம எல்லாரும் நினைப்போம் இப்போ ட்ரக்னா நம்ம சாதாரணமாக அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க இது மாதிரி ஆல்கஹால் குடிக்கிறாங்க கஞ்சா எடுக்கிறாங்க சிகரெட் அந்த மாதிரி அந்த மாதிரி சிகரெட் பிளஸ் ட்ரக்ஸ் அப்படி வச்சுக்கோங்க அந்த மாதிரி இல்லாமல் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அதாவது சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு என்னன்னா அது சாப்பிட சாப்பிட நம்ம மனுஷன் வந்து குரங்குல இருந்து மனிதனா வந்தோம் திரும்ப மனிதன்ல இருந்து குரங்கா போகிற மாதிரி நம்ம மைண்டை வந்து கரப்ட் பண்ணிடும் ஒரு அம்மாக்கும் தங்கச்சிக்கும் வித்தியாசம் தெரியாது கொஞ்சம் இன்னும் கரப்ட் ஆச்சுன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாது இப்படிப்பட்ட சமூகத்தை தான் வருங்காலத்துல நம்ம பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறோமா இல்ல கேட்கவே பத பதைக்குது கஷ்டமா இருக்கு ஏன்னா இது வந்து சிந்தட்டிக் இதை வந்து திமுகவை சேர்ந்தவங்க அவங்க உள்ளே இருந்தவங்க ஜாஃபர் ஷாதிக் இது வந்து இவ்வளோ போயிட்டுருக்கு இத்தனை விஷயம் இருக்கு இதை பற்றி எதுவுமே பேசல ஆயே திறக்கல எந்த ஒரு ஒரு மன்னிப்போ இல்லை மன்னிப்பு கேட்காட்டி ஒரு ஜஸ்டிஃபிகேஷனோ ஸ்டாலினோ உதயநிதியோ யாருமே அப்படியே தட்டி கழிச்சுட்டு போகிறாங்க இப்போ ஏன் அவங்க மேலே யாரெல்லாம் கனெக்ட்ன்னு தெரியல ஏன்னா ஜாஃபர் ஷாதிக் புகைப்படம் எதுக்காத ஆளே கிடையாதுன்னு இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இருந்தால் பரவாயில்ல குடும்பத்தில் எல்லாரும் கூட போய் பணம் எடுத்துருக்காரு கட்சியில் எல்லா அமைச்சரோட போய் பணம் எடுத்துருக்காரு அதையும் தாண்டி ஏதோ வந்து ப்ரொடக்ஷன் எல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி எல்லாம் நானும் பார்த்து தெரிஞ்சிருக்கேன் இதை பற்றி இது கோயமுத்தூர் நாங்கள் வருத்தப்படுறோம் கோயமுத்தூர் வந்து ரொம்ப இப்போ அதுவும் வந்து வெளியூர்லாம் இல்லை இருந்து கோயம்புத்தூருக்கு படிக்கவே வருவாங்க இப்போ நான் படிச்ச பிஎச்சி காலேஜில் எடுத்தீங்கன்னா எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர்னால் அது ஒரு ஆயிரம் பேர் தான் ரெண்டாயிரம் பேர் தான் இங்கே இருப்பாங்க இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்திங்கன்னா நிறைய இருந்து தான் கோயமுத்தூருக்கு படிக்க வருவாங்க அப்ப மாணவர்கள் இங்க அதிகமா இருக்காங்க மாணவர்களோட மைண்ட கரப்ட் பண்ணணுங்கிறத இந்த போதைப் பொருள் விற்கிறவங்க வந்து கொடுத்து கொடுத்து மைண்டை கரப்ட் பண்ணி அவங்கள அதுக்கு அடிக்ட் ஆக்குறாங்க அதை வந்து வெளியே கொண்டு போகணும் அப்படின்னா அதை சட்டம் ஒழுங்கை கண்ட்ரோல்ல வச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டா வைக்கக்கூடிய அரசு தான் இங்க இருக்கணும் அதுக்கு திராணியே இல்லை அதை பேசுறதுக்கும் திராணி இல்லாம இருக்கு திமுக அரசு அதாங்க இப்போ நான் வந்து ஒவ்வொருத்தர் உட்காந்து உட்கார்ந்து இண்டஸ்ட்ரியில் நான் பேசும்போது சொன்னாங்க அதை வந்து ஃபுல்லாக எடுத்து பட்டியல் போட்டு இப்போ கொடுக்கறக்கு எனக்கு நேரம் இல்லை ஆனால் திரும்ப சொல்கிறேன் நான் சேலஞ்ச் பண்ணுறேன் அண்ணாமலைய என் பேரில் கேஸ் போடுங்க ரைட்டா நான் சொன்னது தப்புனா என் பேரில் கேஸ் போடுங்க அதுக்கப்புறமா வந்து நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னோட லாயர் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவாங்க ஜட்ஜு சொல்லிட்டோம் இது கரெக்டாக இல்லையா அப்படிங்க ஸோ அதனால திமுகவும் வந்து இந்த போதைப் நாள் இவ்வளோ நடந்துட்டு இருக்கு ஸோ இந்த இரண்டு இயக்கங்களுமே இங்கே வந்துட்டு கோயம்புத்தூரோட டெவலப்மெண்ட்டு கோயம்புத்தூர் அதையெல்லாம் தாண்டிங்க சரி ஜிஎஸ்டி இருக்குது இபிபிள் இருக்குது இதெல்லாம் தாண்டி ஒரு தொழில் பண்ணி ரெண்டு காசு மிச்சம் முடித்து ஐநூறு ஆயிரம் டப்பாக்குள்ளே வச்சு எப்படியாவது வந்து குடும்பத்தினாலலாம் நடத்தலாம்னா வீட்டு வரியும் உயர்த்துறாங்க தண்ணி வரியும் உயர்த்துறாங்க பால் விலையை உயர்த்துறாங்க நெய் விலையை உயர்த்துறாங்க இப்படி உயர்த்தாத விலைகளே இல்லைன்னு ஆயிடுச்சு இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா இயூசியாக எஸ்யூசின்னு ஏதோ ஒரு சார்ஜு அதாவது வந்து டேக்ஸ் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கோ டேக்ஸ் கட்டுறக்கு முன்னாடியே அந்த எஸ்யூசி அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ் கட்ட சொல்கிறாங்களா இது முன்னறிவிப்பே கொடுக்கலையா அவங்க சொல்கிறாங்க ரொம்ப சிரமமாக இருக்குங்க இங்கே தொழிலெல்லாம் ரொம்ப இதாக போயிட்டு இப்போது இங்கே படிக்கிறவங்களுக்கும் தொழில் கொடு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் இங்கே இருக்கிற தொழிலும் அழிஞ்சிட்ருக்கு அதையும் பாதுகாக்கணும் இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் திமுக சைட்ல இருந்து ஒரு வார்த்தை பேசல அண்ணாமலை சுத்தமா எதுவுமே இதை பத்தி திறக்கவே இல்லை அதை விட்டுட்டு அவர் தேவையில்லாத விஷயங்கள் தான் பேசிட்டு இருக்காரு இதத்தான் உங்ககிட்ட இன்னைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து எப்படி பாக்குறேன் நாங்க இருக்கிற ஐஏஎஸ் ஆபிசர் இருக்காருங்க எந்த அரசாங்கத்தில் இருக்காருங்க எந்த அரசாங்கத்துக்க மாநில அரசாங்கம் அப்ப மாநில எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கிறேன் திமுக ஈக்குவல் டு பாஜக பாஜக ஈக்குவல் டு திமுக இத சொல்லிட்டே இருக்கிறேன் அதை நான் அந்த இதுல கூட சொன்னேன் வேப்பாளரே கூட அந்த வாட்ஸ்அப்ல படிச்சேன்னு சொன்னேன் அது இதெல்லாம் பாக்குறத பார்த்தா உண்மையு எனக்கு தோணுது நீங்களும் விசாரிங்க செந்தில் பாலாஜி கரூர் லுக்கான் இங்கே அண்ணாமலையை வந்து எப்படியாவது ஜெயிக்க வச்சிட்டா ஜாமீன் கிடைக்குமான்னு பார்க்குறாரான்னு எங்களுக்கு காதுபட நிறைய செய்திகள் வருது இது நீங்களும் விசாரிங்க ஏன்னா இது வந்து ரொம்ப ப்ராப்பரா பார்த்தா சாதாரணமாக வந்து ஒரு கலெக்டர் இதை பார்த்தோன்னே வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அவங்க லிஸ்ட் கொடுப்பாங்க அதாவது வந்து இது இதெல்லாம் தவறு இதெல்லாம் வந்து வேணும்னு கிளாரிபிகேஷன் அந்த லிஸ்ட் கொடுப்போம் அதுல அவங்க கொடுக்கவே இல்லை அதையும் தாண்டி இப்ப ரிவைஸ் அப்டேட் அஞ்சு பதினேழு ஃபைல் பண்ணியிருக்காங்க ரிவைஸ் அப்டேட் பதினோரு மணிக்கு முன்னாடி தான் ஃபைல் பண்ணணும் சம்பந்தமே இல்லாமல் இப்ப நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் போனா அங்கே கலெக்டர் இல்லை அதுதான் அதுக்கப்புறம் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போனா அப்புறம் பார்த்தா அங்கே ரிவைஸ் அப்டேட் டேபிள் இருக்கு இப்போ இது வந்து மொத்தமுமே நாம்ஸ் பிரகாரம் எங்களோட அட்வொகேட் வந்து பக்காவோ ஒரு பேட்டி கொடுத்தாரு அதுக்கு அவர் சம்பந்தமா ஏதாவது டீட்டெயில்ஸ் அவரு பதில் சொல்லுவார் அக்காவை பேட்டி கொடுத்துருக்காரு இப்போ தான் எல்லாமே சொல்லியிருக்காரு ஏன் வந்து மாநில அரசாங்கம் திமுக இதை பற்றி வாய திறக்கல நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் நாம் தமிழர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க திமுக இப்போ வரைக்கும் கம்ப்ளைண்ட் சுயேட்செலாம் கொடுத்துருக்காங்க நான் என்ன கேக்குறேன்னா சுயேட்சி வேட்பாளர் ஏதோ கமா ஃபுல் ஸ்டாப் தப்பு பண்ணால் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க இவர் வந்து ஐபிஎஸ் படித்தேன் இது படித்தேன் ஐஎம்ல படித்தேன் பயங்கர இதுன்னு சொல்லிட்டு யாரை பார்த்தாலும் வந்து அவர் தான் அறிவாளிங்கிற மாதிரி எல்லாரையும் மட்டம் தட்டுற மாதிரி எல்லாம் பேசி ஒரு பேசிட்டு இருக்காரு அவர் அவ்வளவு தெரிஞ்சு அவருக்கு இந்த ஒரு சாதாரண விஷயம் இது தெரியலையா எனக்கு என்னமோ ஒன்று அவர் வரும்போதே நிற்கிறதுக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு தோல்வி பயத்துல ஏன்னா இது ஒரு காமன் சென்ஸ் இது வந்து இவ்வளோ பெரிய பிளண்டர் நடக்க வாய்ப்பே இல்லை தோல்வி பயத்துல அவர் வந்து இப்படி பண்ணிருக்கணும் அத மறுபடியும் மேலேருந்து ப்ரெஷர் வந்து இல்லை நீ இன்னு தான் ஆனால் ப்ராபர்லி செந்தில் பாலாஜி அவங்கள சொல்லி ஹெல்ப் பண்ணி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மறுபடியும் அந்த அஃபிடவேட்டை த்ரூ பண்ண பண்ணியிருக்கணும் இதுதான் நடந்திருக்கும் இதை தவிர எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் யூகிக்கிறேன்

சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு அதெல்லாம் கேட்க முடியாது நீங்க வேணா போய் செக் பண்ணுங்க இது நான் பதில் கேட்டீங்க இது அண்ணாமலை எப்படிப்பட்ட மனிதர் என்ற தரத்தை காமிக்குது இப்போ யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன் இப்படித்தான் இருப்பேன் நான் நாளைக்கு கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் ஒரு ஆள் மட்டும் பண்ண முடியுமா நாங்க எல்லா அசோசியஷன் பேசினது எல்லாருக்க சொல்றோம் மீடியா நண்பர்கள்ட்டு அதான் சொல்றேன் நாளைக்கு நான் எம்பி ஆகும்போது இங்க எங்களோட பொதுச் செயலாளர் இங்க இருக்கிற அமைச்சர் பிரமுகர் என்ன ரெப்ரசென்ட் பண்ணி உங்க வீட்டை அனுப்பும்போது ஒவ்வொருத்தருகிட்டையும் கேட்போம் எப்படி நான் டெவலப் பண்ணலாம் நம்ம பயணத்துறை இன்னும் என்னென்ன பண்ணா நல்லா இருக்கும் நீர் ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் ரிசோர்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தண்ணி பெங்களூர்ல எவ்வளோ பிரச்சனையாக இருக்கு இங்க அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பண்ண முடியுமா திடீர்னு ஜீன் பூம்பானா தண்ணி வந்துடுமா வராது அப்ப அதுக்கு இப்பவே ஒரு தொலைநோக்கு பார்வையிட பண்ணணும் ஆக்சுவலி மூன்றாம் பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கிறவங்க அடிக்கா சிறுவானியில் இப்ப குறைஞ்சாலும் இப்ப சமாளிக்க முடியுது அதுவும் அதிமுகவும் எங்க அமைச்சர்களும் எங்க இவங்களும் கொண்டு தான் சோ அதனால இதை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க

கோவை பாராளுமன்றத்துல நீங்க யாரெல்லாம் கொஞ்சம் பேர் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வாக்கு வச்சிருந்தாங்களே அறியாமையில போய் அண்ணாமலைக்கு வாக்கு போட்டீங்கன்னா அது செல்லாத வாக்காதான் முடியும் என்ன காரணம்னா கண்டிப்பா தீர்ப்பு அவர் செல்லாத வேட்பாளர் செல்லாத எம்பிங்கர் தான் வரும் அப்படிங்கிறது ஆனா ஜெயிக்க மாட்டார் அதனால ஜெயிக்காத ஒருத்தருக்கு நீங்க ஓட்டும் போட வேணாம் சப்போர்ட்டும் பண்ண வேணாம் பிளஸ் வந்து பொய்யே பேசிட்டே இருக்க கூடாது அப்புறம் அவரே சொல்றாரு கோயில போய் சாமி மாட்டேன் ஆனா வந்து அமைச்சரே சொல்லிட்டாரு சொல்லிட்டாருக்கு ஆள் போடாத ஒருத்தருக்கு வந்து பேச வேண்டியதுல பதில் நாங்க தயாரா இருக்கோம் இனிமேல் பாஜகவை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே பேசியாச்சு டீடைல்ஸ் கொடுத்தாச்சு அவங்க திரும்ப ஆக்கப்பூர்வமா பதில் சொல்ற தயாரா இல்ல சும்மா ஏதோன்னு வளர்றக்கு தான் தயாரா இருக்காரு நான் தயார் மற்ற வேட்பாளர்கள் தயார்னா வாங்க பேசுவோம் திமுக பத்தி அதனால அதுக்கு எங்க அட்வொகேட் தேவையான விஷயத்த ப்ரொசீட் பண்ணலாம்